நடக்கிற தவறுகளையும் நான் சொல்லி காட்டுறேன். இப்போ எல்லாம் உங்களை பிறந்த பெத்த தாய் தான் உண்மையில தாயோ தகப்பனோ அங்கே இருக்கிறார்கள் எல்லாரும். இப்போ இங்கே இருக்கிறது உண்மையில ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் போரியல் இல்லை, நாலஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் நீங்கள் போரியல். ஏன்னா அந்த காசை தான் பார்க்குறீங்க, டிக்கெட் காசு அநியாயம்னு சொல்லி. ஆனால் ஒவ்வொரு அம்மாவும் ஒவ்வொரு பெத்த அம்மாவும் என் புள்ளி எப்படி வருமோ, எப்போ வருமோ எப்போ வருமோன்னு ஏங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஏங்கி கொண்டு இருக்க நீங்கள் அங்கே போரியல். அங்கே போய் முடிய அந்த தாயாக்கள் ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு பிறகு என் புள்ள வந்திருக்கன்னு வடிவாக்களுங்க, புள்ள வந்திருக்கன்னு நின்றா நீங்கள் போய் அந்த பெற்ற தாய்மாரோட நிற்கிறீர்கள். அந்த ஒரு மாசத்திலே அங்கே போய் கண்டி கண்டு போறீர்கள், நுவரேலியா கண்டு போறீர்கள், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு என்று சொல்லி போறீர்கள், மனசின்ற வீட்டு ஒரு பத்து நாள் என்று சொல்லி போறீர்கள். ஆனால் அந்த அப்பா அம்மாவோட நீங்கள் சேர்ந்து இருக்கிறே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்றா செய்கிறீர்கள். கோயிலுக்கு போய்க்க மாத்திரம் அம்மா வாண்டு கூட்டி கொண்டு போறீர்கள். ஆனால் அந்த கோயிலுக்குள்ள பார்த்தால் மகன் வந்து முன்னுக்கு போனோட போவார், அவர்கிட்ட மனைவி புள்ள நடுவில் போகும், கடைசியில திருநூறாயும் ஒரு வெத்திலையும் பொத்தி பிடிச்சு கொண்டு ஒரு அம்மா பின்னுக்கு போகும். அப்ப நாங்கள் யோசிக்க வேண்டியார், இது வந்து வெளிநாட்டில இருந்து வந்திருக்கிறார், அம்மா பின்னால இருந்து போறான்னு சொல்லி, சரிதானே? அப்ப அந்த அம்மான்றத பாருங்க, எல்லாரும் அதை கவனிக்கிறே இல்லை, ஒன்றும் செய்யறே இல்லை. இப்ப நான் என்ன என்ன எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா நானும் ஒன்றா யோசிச்சேன் அந்த ஒரு காலத்துல நைன்டி நைன் பென்ஸ். அப்ப நான் ஒரு காலத்துல நான் யோசிச்சேன், ஒரு பெத்த தாக்கி வந்து உண்மையில வந்து ஒரு நூறு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் போகணுமென்று சொல்லி நாங்கள் இருக்கணுமா, அல்ல ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஒரு பெத்த தாயை பார்க்கறதுக்கு போகணுமா என்ன மனம் சஞ்சலிச்சுது. சத்தியமா அந்த ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கிறேன் பாருங்க, சுரேஷ் சுரேஷ் பாஸ்கர் என்ற ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க, நான் அதில் வடிவா அந்த அம்மாண்ட செத்த ஒவ்வொரு விஷயத்தையும் எழுதியிருக்கிறேன். அப்போ திடீரென என் மனசு தோன்றிச்சு, என் அம்மாவை இருக்கா நான் பார்த்துட்டு வந்தா என்ன, இந்த காசு தான் தீர்மானிக்கிறதா தாயை பார்க்குறாக்கன்னு சொல்லி போட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் முதல்ல போனேன். அப்போ பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் முதல் முதல்ல என் அம்மாவை பார்க்குறேன். அப்போ நானும் அம்மாவும் இந்த கல்யாண வீடு சாமத்திய வீடு எல்லாம் சொல்லி எல்லாத்தையும் பார்த்தோம், எல்லாம் சுற்றி கொண்டு எல்லாம் வந்தோம் எல்லாம். சரி கேளுங்க. அப்போ கல்யாண வீடு சாமத்திய வீடு எல்லாம் பார்க்குறோம், கோயில்களுக்கு போகிறோம், எனக்கு புள்ள உறக்கணும் எல்லாம் இதுகளெல்லாம் கட்டுறோம், இப்படி எல்லாம் செய்து கொண்டு வரோம். அம்மாவை நான் நல்ல வடிவாக தான் பார்த்து கொண்டு இருந்தேன். அப்போ அண்டைய காலம் அப்படியே நான் அம்மாட்ட வண்டு வர போகிறேன். அப்போ அம்மாட்ட கேட்குறேன், அம்மா இந்த பப்பாசி பழம் நடுக போய் வேண்டி கொண்டு வரேன். பல தடவை நான் ஆறு டைம் சொல்லியிருக்கலாம், எழுதியிருக்கலாம், வாய்ச்சிருக்கலாம், கேட்டிருப்பீங்க. இதுதான் உண்மை. அந்த தாய்ப்பாசம்ன்றதை காட்டுறதுக்கு அம்மா இந்த பப்பாசி பழம் நடுக வேண்டி கொண்டு வராயம்மா, ஆக்கள் கேட்குற இல்லையா, ஏனம்மா இந்த பப்பாசி பழம் வந்து ஒன்று கோக்குறமோனேண்டு. அப்போ நான் யாருக்கண்டு சொல்கிறேன் கேட்டால் அது உனக்கண்டு சொல்கிறேன் இல்லையா, எனக்கு தான் தனக்கண்டு சொல்கிறதா. அப்போ நான் கேட்டேன், நம்ம லண்டன்ல இருந்து மோகன் வந்தால் மானுக்கண்டு சொல்லலாமாண்டு. அம்மா சொன்னா, மூணு அப்படி சொல்லக்கூடாமோன்னு, இந்த பப்பாசி பழத்துக்கு உனக்கண்டு சொன்னா ஆயிரம் செய்வினியா கிவினியா செய்து போட்டு பப்பாசி பழத்துக்கு ஊசியால் ஏற்றி கீத்தி விட்டாங்களேண்டாமோன்னு எந்த பிள்ளைக்கு அங்கே போக என்ன மோன நடக்கும். அப்போ என் கண்ணால் கண்ணீர் வந்தது.
இதை ஒரு மனைவியாலேயோ ஒரு சகோதரத்தையில யாராலேயா சிந்திக்கலாமா? பப்பாசி பழத்துக்கா கூட இந்த பிள்ளைக்கு நஞ்சு வச்சிருவானாண்டு. ஆ அம்மா இதை யோசிச்சு பாருங்க, அதை அந்த தாயின் உள்ளத்தை பாருங்க, அந்த உதான் அந்த பாசம். அப்ப நான் உண்மையான கண்ணீர் வந்தோட தாய் என்று சொன்னா இவ்வளவு தூரத்துக்கு யோசிக்குமா பாரு, பப்பாசி பழத்துக்குள்ள நஞ்சை வச்சு தந்துருவான்ன்ற அளவுக்கு. உண்மையா ஆண்டு பின்னேரம் நான் ஒரு நாலு தோசைக்கு மேல தின்ன மாட்டேன், ஏழு தோசை தந்து நல்லா இடிக்க பார்க்கும். அம்மா காணும் தின்ன ஒன்று தின்னு போன நெய் தோசை தின்னு போன நெய் தோசை சுட்டு சுட்டு தந்தது. வேன் வர போகுது. ஒரு மத்தியாவது முதல் சொன்னா மோனே இங்கே வாண்டு கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்தோண்டு வா மோனேண்டா. எடுத்தார். இதை முட்டுக்கால இரு மோனேண்டா இருந்தார். அம்மாண்ட வாய்க்குள்ள ஊற்றி விடு மோனேண்டா. ஏன் அம்மாண்டு கேட்டேன். ஊத்தலண்டு ஊத்தினான். ஒரு முடர் குடிச்சா எந்த வல கையையும் அவன் இட கையையும் ஒன்று சேர்த்து பிடிச்சா அப்படி என்ன கண்ணை பார்த்தா போலே சீவன் போயிடுச்சு. இதுதான் அம்மா. அம்மாவை நீங்க வெளிநாட்டில் இருக்கிறார்கள் தயவு செய்து ஒவ்வொரு தரம் வடிவா நீங்க உங்க அம்மாவை பாருங்க. எத்தனை எத்தனை அம்மாக்கள் ஏங்கி கொண்டு இருக்க, இந்த புள்ள விரட்டும் இந்த புள்ள விரட்டும் புள்ள விரட்டும் சொல்லி ஏங்கி ஏங்கி கொண்டு இருக்க. நீங்கள் போன் அடிக்க மாட்டீங்க, உங்களோட மனசு மேல அடிக்க சொல்லி கேட்பியா, அடிக்க சொல்லி போட்டா என்னவா அம்மா என்னவா அப்பா, நீங்க போன் அடிச்சு கதைங்க, உங்களோட அப்பா அம்மாவோட நீங்க போன் அடிச்சு கதைங்க, ஒவ்வொரு தரம் கதைங்க. அம்மா அம்மா உலகத்துல அம்மான்ற ஒன்று சொல்லொன்று இல்லாம அம்மான்ற ஒன்று இல்லாம போய்க்க உண்மையான பாசம் உங்களுக்கு கட்டாயம் இல்லாம போகும். அதான் உண்மை. அதான் ஒரு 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 இதுல ஒன்று ஒரு கவிதை ஒன்று நான் அதில் எழுதியிருக்கிறது என்னண்டா, அதாவது சண்டை பிடித்தால் சாட்டு போக்கு சொல்லிவிட்டு சமைக்காமல் படுப்பாள் மனைவி, சண்டை பிடித்தாலும் சமைச்சு வச்சு விட்டு சாட்டு போக்கு சொல்லிவிட்டு படுப்பாள் அன்னை. அதாவது வந்து உங்களோட என் புள்ளியல் பசி கிடந்துடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு சமைச்சு போட்டு எனக்கு தலையை கடிக்கட்டு படுப்பான். இதுதான் அம்மாவுக்கும் மனைவிக்கும் உள்ள வித்தியாசம். அதுக்காண்டி தப்பா நினைக்காதீங்க, பொதுவாக சொல்றேன். அம்மா அம்மா தான். அம்மா செத்தா உண்மையான அன்பு செத்துடும், அதுக்கப்புறம் அம்மா வராது. அதாவது வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து உங்களோட அம்மாக்களை வந்து வடிவா பாருங்க. அதுக்கு வயசுக்கு எசன்ற கூட இல்லை, அம்மா அம்மா தான். அம்மா அம்மா போல அந்த பப்பாசு பழத்துக்கு ஊசிய விட்டு நஞ்சு தருவான்னு சொல்ற சொல்ற அளவுக்கு இந்த அம்மாண்ட பாசம் இருக்கு. அம்மா சேர்த்து இப்போ பத்து வருஷம் பத்து வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், ஒன்பது வருஷம். ஆனால் அம்மா விட்டு பிரியல. அந்த வெளிநாட்டில் நான் நடுக அரசியல் கதை கொடுமென்று இல்லை, நான் பொதுவான விஷயங்களை கதைக்கிறதுக்கு தான் நான் இதுக்கு கூட வாரினேன். ஏன்னா நான் கதைக்கிற மாத்திரம் இல்லை, பொது விஷயங்களை இதுக்குள்ள சொல்லி கொண்டு போகணும்.